இந்த ஜென்ம குருன்றது இந்த தேவையில்லாத அசிங்கங்கள் அவமானங்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு நபர்களை பொறுத்து சில விஷயங்கள் எல்லாம் செய்வீங்க ரொம்ப அதிகமாக இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த நகையை சேகரித்து வைப்பது வைக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டிக்கிட்டே இருப்பாங்க இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதே சமயத்துல தேவையில்லாத அவமானங்கள்ல போய் மாட்டிருந்திருப்பீங்க சின்ன சின்ன வியாதி தொந்தரவுகளே உங்களுக்கு பெரிய அளவுக்கு அந்த கொடைச்சலை அதாவது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அதனால உங்களுக்கு ரெகுலராக ஆபீஸ் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு தொந்தரவுகள் அந்த ராகுவை கடுக்கும் போது அந்த குரு பயிற்சி இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு ரிஷபராசி என்பர்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு பயிற்சியாக இருக்கிறாரு இரண்டாம் இடத்துல இருக்கிறார் இரண்டாம் இடம்ன்றது ஒரு நல்ல ஒரு ஸ்தானம் தான் ஒரு பாவகம் இரண்டாம் இடத்துல ஒரு குருவோ உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல குரு இருந்தாலே அந்த வருமானத்திற்கு பஞ்சமே இருக்காது ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த வருமானம்ன்றது ரொம்ப எளிமையான முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இரண்டாம் இடம்ன்றது அந்த குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடம் அடுத்து வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம் அதே சமயத்துல உங்களுடைய வாக்கையும் குறிக்கக்கூடிய இடம் இந்த நேரத்துல இந்த ரிஷபராசி அன்பர்கள் கடந்த காலத்துல வாங்கின கடனுக்கு ஏதாவது நீங்க அந்த ஒரு ஆஹ் டைம் ீங்க இப்ப கொடுத்துருவோம் அப்போ கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு டைம் லிமிட் கேட்டிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு நேர்மையாக அதை முழுவதுமாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரம் அந்த இரண்டாம் இடத்துல அந்த குரு இருக்கிறது உங்களுடைய வாக்குனுடைய தன்மையை நீங்க பேச பேசின பேச்ச அப்படியே செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு நிறைய ஒரு தனிமையை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே சமயம் ஒரு அழகா ஒரு எளிமையா அந்த அழகலையும் பாத்தீங்கன்னா இவர்களுடைய குடும்பமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான குடும்பமா இருக்கும் உங்களுடைய வீட்டையும் பாத்தீங்கன்னா ரொம்ப தூய்மையா வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க எப்போதுமே அதே சமயத்துல வீட்ல இருக்கக்கூடிய ஒரு நபர்களை பொறுத்து சில எல்லாம் அப்படியே பிளான் பண்ணி பிளான் பண்ணி செய்வீங்க ரொம்ப அதிகமாக இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த நகையை சேகரித்து வைப்பது வைக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டிக்கிட்டே இருப்பாங்க அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த நகையை அனுபவ அணிபதற்கும் ரொம்ப ஆர்வம் காட்டுபவர்கள் நீங்க ரிஷபராசி என்பர்கள்தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு தொழில் செய்றாங்க அப்படின்னா அந்த தொழில்ல வருமானத்தை எந்த அளவுக்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு பார்ப்பாங்க அதாவது ஒரு பல மடங்கா லாபத்தை பெருக்குவதில் இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க ஆனா கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக ஒரு இரண்டு வருடங்களாக பாத்தீங்கன்னா தொழில்ல பெருமளவு லாபத்தை இவர்களால சந்திக்கவே முடியல இந்த லாபத்தின் அளவு குறைவதனால பாத்தீங்கன்னா இவர்களால பெருமளவு அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை நீங்க எதிர்பார்த்து இருந்தது ஒரு டைம் ஆனா நடந்துட்டு இருக்கிறது வேற மாதிரியா நடந்துட்டு இருக்குது இதனால உங்களுக்கு கொடுத்த வாக்கை கடன்காரங்களிடையோ இல்ல குடும்பத்திலேயோ கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இப்ப நீங்க ஒரு வீடு கட்டவே பிளான் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா கடந்த வருடம் கடந்த வருடத்திற்கு முந்தின வருடம் பிளான் பண்ணிருப்பீங்க ஆனா ஒரு வருடமாக அதை எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை பணம் வருது பணம் காசு வருது எல்லாம் வருது ஆனா அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில சிக்கி இருக்கிற மாதிரியான ஒரு மனப்பாங்கு உங்களுக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும் அதே சமயத்தில் இந்த தேவையில்லாத அசிங்கங்கள் அவமானங்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் எப்படி நமக்கு ஜென்ம சனி வந்தோன்னே ஏழரை சனி என்ற ஒரு பொதுவான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஜென்ம குருக்கு யாருமே இந்த மாதிரியான இதுல பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த வருடத்துல அதிகப்படியான அவமானங்கள் நீங்க செய்யாத தப்புல போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அலுவலகத்துல பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பனிஷ்மெண்ட் எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும் இப்ப இளம் வயதினர்கள் நீங்க அரசாங்க உத்தியோகத்துல ஜாயின் பண்ணிருக்கிறீங்க ஒரு டெம்பரவரி போஸ்டிங்கா ஜாயின் பண்ணிருக்கிறீங்க உங்களுக்கு ஆறு மாதத்துல கிடைக்க வேண்டிய அந்த நிரந்தர ஒரு தகுதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதுல ஒரு நிலையற்ற ஒரு தன்மையாவே இருந்திருக்கும் அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு தெரியிற மாதிரி இருக்காது ஒரு ஆறு மாசத்துல நம்மளை பெர்மனண்டா ஆக்கக்கூடிய ஒரு செயல்கள் எல்லாமே அந்த ஒரு தள்ளி போடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அந்த அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் தேவையில்லாத அவமானங்கள் நீங்க என்ன வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல உங்களுக்கு தேவையில்லாத அசிங்கங்கள் தேவையில்லாத அவமானங்கள் காத்துட்டு இருக்கும் சில பேர் இடம் விட்டு இடம் மாற்றம் செய்வதற்கு தலைமறைவாலும் ஆகிறதுக்குண்டான ஒரு நேரத்தை இந்த குரு பகவான் ஜென்ம குருவாக இருக்கும் போது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான ஒரு துன்பத்தை கொடுத்திருப்பார் இது எல்லாமே எங்களுக்கு நிவர்த்தி ஆகுமா மேடம் நாங்க எவ்வளவோ நிறைய விஷயங்களை செய்து செய்து அதில் அதுல ஏமாற்றம் மட்டும்தான் நாங்க பாத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வருடத்துல உங்களுக்கு அதற்குண்டான நிவர்த்தி இரண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு தொழில் முறை ரீதியாக அதிகப்படியான ஒரு அலைச்சல்களும் இருக்கும் இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் ரீதியாக நீங்க ஒரு இடத்த போய் ஒரு ஆர்டர்ஸ் வாங்கணும் இல்ல ஏதோ ஒரு சில சிக்கல்களை தீர்க்கணும் அப்படின்ற போது நீங்க இது நாள் வரைக்கும் போன் மூலமாக செஞ்சிட்டு வந்த சில விஷயங்களை பாத்தீங்கன்னா நேர்ல போய் அந்த கஸ்டமர்ஸை கிளையண்ட்ஸை சப்ளையர்ஸை பார்த்து நீங்க அது சால்வ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும் இதற்காக நீங்க ஊர் விட்டு ஊர் போறது மாநிலம் விட்டு மாநிலம் போறது சில பேருக்கு அவுட் சைடு அதாவது கண்ட்ரிஸ்க்கு எல்லாம் போறது நீங்க எங்க சப்ளை பண்றீங்களோ அந்த இடத்துக்கு போய் அந்த கிளைண்ட்ஸ நீங்க அந்த விஷயங்களை பத்தி பேசிட்டு வர்றது இத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த தொழில் ரீதியாக இந்த குரு பகவானின் பெயர்ச்சி சில நபர்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த அதிகப்படியான அலைச்சல்கள் அலைச்சல்கள் இருந்தாலும் பரவாயில்ல எங்களுக்கு அந்த ஆர்டர் சக்சஸ்ஃபுல்லா மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆர்டர்ஸ்ல உங்களுக்கு எந்த விதமான ஒரு குறைச்சல் விளைச்சலும் இருக்காது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியாக தான் இருக்க போது வருமானங்கள் இருக்கு கண்டிப்பான வருமானங்கள் இருக்கு ஆனா அந்த வருமானங்கள் இப்போ உங்களுக்கு உடனே யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலதான் சில சிக்கல்கள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய இரண்டாம் வீட்டுல என்னென்ன நட்சத்திரத்தை கடக்குறாரு அப்படின்ற போது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தை கடக்கிறார் செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்களுடைய மேஷ ராசிக்கு அதிபதி பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி அதனால அந்த விரய செலவுகள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட செலவுகளை சந்திப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உங்களுடைய கலத்திராதிபதி திருமணம் சம்பந்தமான சுப விரயங்களுக்கு இந்த பண வருமானங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து ராகுனுடைய நட்சத்திரத்தை கடக்கிறார் இந்த குரு பகவான் ராகுனுடைய நட்சத்திரத்தை கடக்கும் போது இந்த ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்ட தடைகள் எந்தெந்த இடத்துல எல்லாம் தடைகள் இருக்கும் அலுவல அதாவது வேலை போயிட்டு இருக்கிறீங்க வேலை இழப்புகள் இருந்துருச்சு வேலையை விட்டுட்டோம் எல்லாம் இந்த மே மாதத்துக்கு மேல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வேலை வாய்ப்புல கொஞ்சம் சிரமங்களோட அதாவது தடைகளும் அதிகமாக இருக்கும் அடுத்து சிரமங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஆனா அங்க வேலை வாய்ப்பும் உங்களுக்கு உறுதியா கிடைச்சிடும் உங்களுக்கு அந்த எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்கும் சிரமங்கள் தான் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக நட்சத்திரத்தை கடக்கும்போது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வியாதிகள் மூலமாக ஏதாவது ஒரு கேஸ்ட்ரிக் அலர்ஜியோ ஏன்னா புதனுடைய ராசியில இருக்கிறதுனால கேஸ்ட்ரிக் அலர்ஜி நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகள் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன வியாதி தொந்தரவுகளே உங்களுக்கு பெரிய அளவுக்கு அந்த குடைச்சலை அதாவது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அதனால உங்களுக்கு ரெகுலரா ஆபீஸ் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு தொந்தரவுகள் அந்த ராகுவை கடக்கும் போது அந்த குரு பயிற்சி இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அடுத்து அந்த குரு பகவானை அதாவது குருவனுடைய நட்சத்திரத்தையே அந்த குரு ப குரு பகவானை கடக்கும் போது இந்த காலகட்டம் நல்ல ஒரு வருமானம் உங்களுக்குன்னு சில ப்ராப்பர்ட்டி சேர்க்கறதுக்கு ஒரு நேரம் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரம் யாரா இருக்கலாம் மீடியால இருக்கிறவங்க சினித்துறையில இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி எடிட்டிங்கோ சினிமாட்டோகிராபியோ அடுத்து பாத்தீங்கன்னா கவிதைகள் எழுதுறவங்க இந்த மாதிரியாக நடிப் நடிப்புல இருக்கக்கூடியவர்கள் அடுத்து குணச்சித்திர நடிகர்களா இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் மீடியா துறையில இருக்கிறாங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த குரு பயிற்சியின் இறுதி காலகட்டத்தில் அதாவது இரண்டாயிரத்தி செப்டம்பருக்கு மேல இருந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அதாவது நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண தடைகள் விலகுவதற்கும் குழந்தை பாகியம் ஏற்படுவதற்கும் ஒரு அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம் குழந்தை பாகியம்ன்றது பார்த்தீங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு மருத்துவ செலவின் பேரில் தான் ஏற்பட போகுது ஏன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அந்த மிதுன ராசியில இருந்துட்டு அந்த குரு பகவான் பார்க்கின்ற பார்வை பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு அதனால கடன்கள் குறைவதற்கு கடன் சில கடன்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு போகக்கூடிய யோகமான ஒரு காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த குரு பயிற்சி இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது பத்தாம் இடத்தை கர்மஸ்தானத்தை பார்க்கிறார் அதனால அதிகப்படியான தெய்வீக வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரம் கடந்த காலத்துல ஏற்பட்ட மன உளைச்சலின் காரணமாக அதிகப்படியான கடன்கள் எல்லாம் வச்சிருப்பீங்க ரிஷபராசி என்பர்கள் இந்த கோயிலுக்கு வரேன் திருச்செந்தூர் கோயிலுக்கு வரேன் அடுத்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு மாங்கல்யம் சாத்திர திருமண தடையா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு மாங்கல்யம் சாத்திரதாக வேண்டுதல் எல்லாம் வச்சிருப்பாங்க அந்த மாதிரியான வேண்டுதல்கள் எல்லாமே பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களான அதாவது கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நேரம் புதிதாக சொ அமையக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏற்கனவே கொஞ்சம் கடன் இருக்கு இன்னமும் கடன் அதிகரிக்குமா அப்படின்னு கேக்குறீங்கன்னா கண்டிப்பாக கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் உங்க வீட்டுல குடும்பத்துல இருந்த விரிசல்கள் குறையக்கூடிய ஒரு நேரம் யார் யாரெல்லாம் டைவர்ஸ் அந்த மாதிரியான ஒரு பிரிவுகளின் போயிட்டு இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த பிரிவாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இருக்கும் இந்த பிரிவே அவங்களை சேர்த்து வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும் சில பேருக்கு ஏற்கனவே நாங்க நாங்க பிரிஞ்சிட்டோம் அப்படின்றவங்களுக்கு இன்னமும் திரும்ப திருமண வாழ்க்கை அதாவது மறு திருமணம் ஏற்படக்கூடிய அதுதான் அந்த பிரிவே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்து மிருகால் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு முயற்சிகள் தொழில் சம்பந்தமான முயற்சிகள் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போ தொழில் தொடங்கலாமா அப்படின்றவங்கள இருக்கிறவங்க இந்த மிருகஷீரிட நட்சத்திர நண்பர்கள் கண்டிப்பாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம் அந்த தொழில சிறிதளவு சிரமங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து வெளிவருகின்ற ஒரு நேரமாகும் தான் இந்த ரிஷவராஸ் என்பவரைக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய ஜனநகால சுய ஜாதக தசாபுத்தி பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அடுத்து உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எந்த மாதிரியா இருக்கு அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்